மாலையில் இனிமை. தமிழர்களுடன் பெருமையை மாலையில் இனிமை என்று, மாலையில் இனிமை என்ற ஒரு டாபிக் எதுக்காக நம்ம சொல்றோம்னா, இந்த மாலை டைம்ல தான் வந்து பறவைகள், மனுஷங்க வந்து அங்கங்க பார்த்தோன்னா சின்ன சின்ன ஒரு டீ கடையில டீ சாப்பிட்டுட்டு எல்லாரும் வந்துட்டு கொஞ்சம் ஓய்வு எடுக்கிறது டைமு. கடைகளெல்லாம் வந்து களைப்போடு இருக்கிற டைம்ல கொஞ்சம் புத்துணர்ச்சியாக அந்த ஈவினிங் டைம்ல வந்து க்ளீன் பண்ணிட்டு, அலங்கார இடத்துல வந்து இந்த பூக்கள் எல்லாம் போட்டு, ஒரு சில இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா சாமிக்கு ஈவினிங்னால இந்த பூக்கள் எல்லாம் போட்டு அலங்கரிச்சிட்டு இருப்பாங்க. அப்புறம் அந்த இந்த மாலை நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கூல் பள்ளி மாணவர்கள் எல்லாமே வந்து பள்ளி அவங்க வந்து கொஞ்ச நேரம் விளையாடிக்கிட்டு, அப்படியே கல்லூரி மாணவர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கங்கே எல்லாம் ஒன்றாக கூடி அவங்க ஒரு ஒரு நிகழ்ச்சியை பற்றி பேசிக்கிட்டு அப்படியே அந்த உலகமே மாலையில் இனிமை ஒரு தலைப்புக்கு ஏற்றவாறு இனிமையா எல்லா எல்லா அனுபவங்களும் ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு விதமா இருக்கும். அடுத்தது என்னன்னா, எல்லாரும் வேலைக்கு போயிட்டு அவங்க பணி முடிச்சுட்டு, அதாவது என்னன்னா கட்டுமான பணியில் இருக்கிறவங்க, அதுக்கப்புறம் எல்லா விதமான பணிகள் இருக்கணும், ஓய்வு எடுக்கிற டைம் இந்த மாலையில் இனிமை. இந்த மாலையில் இனிமை வந்து பார்த்தீங்கன்னா வாக்கிங் போவாங்க, பயிற்சி மேற்கொள்வாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாலையில் இனிமை இந்த நேரத்துல தான் எல்லா விதமான புரோட்டீன்ஸ், அதாவது உடற்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த பானங்கள், சத்தான உணவுகளை வந்து இந்த மாலை நேரங்களில் தான் எடுத்துக்கொள்ளணும்னு நினைப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் மனிதன் மிகவும் வந்து கொஞ்சம் குளிர்ச்சியா இளைப்பாறுதலா ரொம்ப மன மகிழ்ச்சியா இருக்கிற நேரமே அந்த மாலையில் இனிமை. இந்த நேரத்துல தான் அவன் வந்து கொஞ்சம் ரிலாக்ஸேஷனா இருக்க ஆசைப்படுவான். ஏன்னா காலையிலேருந்து எல்லாருமே வேலையில ரொம்ப கான்சன்ட்ரேஷனா இருப்பாங்க. ரொம்ப வேலையோட பளுவு நிமித்தமாக மிகவும் உயர் அழுத்தத்தினோட அவங்க செயல்பட்டிருப்பாங்க. ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட பணி நிமித்தமாக அளவு கடந்த தூரங்கள் வந்து பயணங்கள்ல இருப்பாங்க. இந்த மாலை நேரம் வந்து வீடு திரும்ப போறோம், இந்த ஒரு இனிமைக்காக காத்திருப்பாங்க. மாலையில் ஒரு இனிமை, அது ஒரு ஒரு தனிமையில் இருக்கிற ஒரு ஒரு மனுஷனுக்கும் மாலையில் ஒரு இனிமையா ஒரு ஒரு நாளும் அமையும்.
மேலை நாடுகள்ல பார்த்தீங்கன்னா, மாலை நேரங்கள்ல பார்த்தீங்கன்னா, எல்லாருமே ஒரு மாலை ஒரு 4, 5 மணி அளவில அவங்களோட பணிகளெல்லாம் முடிச்சுட்டு, ஒரு இடத்துலையுமே அவங்களுக்கு இனிமையா இருக்க என்னென்ன வழிகளோ அதை தேடுவாங்க மேலை நாடுகள்ல. நம்மளோட பாரம்பரியமான தமிழ்நாட்டில் நம்மளோட தமிழெல்லாம் இதில் பார்த்தீங்கன்னா மாலையில் ஒரு இனிமை. மாலை நேரத்தில் என்ன பண்ணுவாங்க ஜனங்க? வீடை க்ளீன் பண்ணிட்டு வெளியே வந்து இந்த இந்த வீடை வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ணி வெளியே வாசல் தெளித்து கோலம் போட்டு, வாசலில் வந்து தண்ணி தெளித்து கோலம்லாம் போட்டு, அந்த சாணி இதெல்லாம் எடுத்து, அப்புறம் சில பேர் மாடுங்களை எடுத்துகிட்டு போய் தொழுவத்துக்கு எடுத்துகிட்டு போய் விடுறது. இது மாதிரி எல்லா பணிகளையும் வந்து வந்து மாலையில் ஒரு இனிமை வந்து செய்வாங்க.